Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தத்தை விரட்டும் உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் மன அழுத்தம் வயது வித்தியாசமின்றி அனைத்து தரப்பினரையும் பாதிப்புக்கு ஆளாக்குகிறது. சில உணவு வகைகளை அன்றாடம் உட்கொள்வதன் மூலம் மன அழுத்தத்திற்கு வித்திடும் அறிகுறிகளை கட்டுப்படுத்தலாம். ஏனெனில் மனநலனை சீராக பராமரிப்பதில் உண்ணும் உணவுக்கும் முக்கிய பங்கு இருக்கிறது. அத்தகைய உணவுகள் குறித்து தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். விட்டமின் டி குறைபாடு உள்ளவர்களை மன அழுத்தம் ஆட்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. மனநிலையிலுமே அதன் தாக்கம் வெளிப்படும். மனம் தெளிவின்றி தடுமாறி கொண்டிருக்கும். காளான், முட்டை, சோயா பால் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் விட்டமின் டி சத்துக்களை பெற முடியும். கார்போஹைட்ரேட் கலந்த உணவு வகைகளையும் தவறாமல் உட்கொள்ள வேண்டும். நரம்பு தளர்ச்சி, கவலை, தூக்கமின்மை போன்றவற்றிற்கு கார்போஹைட்ரேட் குறைபாடு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. இவை மன அழுத்தத்துடனும் தொடர்புடையவை. முழு தானியங்கள், புழுங்கலரிசி போன்றவைகளில் கார்போஹைட்ரேட் அதிகம் நிரம்பியிருக்கும். அவைகளை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். பீன்ஸ், சோயா, இறைச்சி வகைகள், பருப்பு வகைகள், பன்னீர் போன்ற புரதச்சத்து மிகுந்த உணவுகளையும் தவறாமல் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இவை மூளைக்கும் மனநலனுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியவை. மனநலனை மேம்படுத்துவதில் செரி பழ வகைகளுக்கு முக்கிய பங்குண்டு. திராட்சை, பெரி பழங்களையும் அடிக்கடி சாப்பிட்டு வருவது நல்லது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவு வகைகள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கவும் மனச்சோர்வு அறிகுறிகளை குறைக்கவும் உதவும். அதனால் அதனோடு தொடர்புடைய மீன் வகைகளை அடிக்கடி உட்கொள்ள வேண்டும். மதிய உணவில் வெண்ணெய் சேர்த்து கொள்வதும் சிறப்பானது. அதில் உள்ளடங்கியிருக்கும் நல்ல கொழுப்பு மூளை சீராக செயல்பட துணை புரியும். காளான்களும் மனநலனுக்கு நன்மை சேர்ப்பவை. இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கவும் உதவும். நல்ல மனநிலைக்கு வித்திடும் உணவு பட்டியலில் வெங்காயம் இடம் பிடித்திருக்கிறது. வெங்காயத்தையும் இஞ்சியையும் சமையலில் சேர்ப்பது புற்றுநோயிலிருந்து காக்கவும் உதவும். தக்காளி பழத்தில் ஃபோலிக் அமிலம் மற்றும் ஆல்பா லிபோயிக் அமிலம் அதிகம் உள்ளது. இவை இரண்டுமே மனச்சோர்வுக்கு எதிராக போராடும் வல்லமை படைத்தவை. அதனால் தினமும் தக்காளியை சமையலில் சேர்த்து கொள்ள வேண்டும். பீன்ஸ் இதயத்திற்கும் மனநலனுக்கும் நன்மை சேர்க்கும். அதுவும் தவறாமல் உணவில் இடம்பெற வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.